Hi மின்மினிஸ், welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். போன வீடியோல வந்து மெயின்ஸ் படிக்க செஞ்சிக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். செஞ்சிக்கு போயிருந்தேன், தங்கி படிச்சேன்னு சொன்னேனே தவிர எங்க இருந்து எங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. எங்க ஊர் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல மதுராந்தகம் பக்கத்துல திருமறைப்பாக்கம்ன்ற வில்லேஜ் தான் எங்க ஊரு. திருமறைப்பாக்கம் அப்படின்ற ஊர் பேர் வந்து இப்ப மருவி மொரப்பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க இருந்து தான் நான் பக்கத்து டிஸ்ட்ரிக்டான விழுப்புரத்துக்கு தங்கி படிக்க செஞ்சிக்கு போயிருந்தேன். செஞ்சிக்கு போனதும் ஹாஸ்டல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் பார்த்தோம். ஆனா அங்க வந்து வீடு அப்பார்ட்மெண்ட் தான் எடுத்து வச்சிருந்தாங்க. முதல் மாடி கேர்ள்ஸ்க்கும் மூணாவது மாடி வந்து பாய்ஸும் வந்து ஒரு 4 பேர் இருந்தாங்க. போயிட்டு சரி சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னா இன்சார்ஜ் வந்து நான் வெளியே சாப்பாடு சொல்லிடுறேன் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி அந்த சாப்பிட்டு பார்த்தா சாப்பாடும் நல்லா இல்லை, அமௌண்ட் வந்து அதிகமானதுனால சரி நம்மளே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம். 2022 May 23 exam முடிஞ்சிச்சு. நாங்கள் 28, 29 கிழமை அங்கே போயிட்டோம். ரூம்ல யாரெல்லாம் தங்கியிருந்தாங்க அப்படின்னா நாங்க போன ஒரு வாரத்துக்கு கழிச்சு தருமபுரியில இருந்து ஒரு பாப்பா வந்து வந்தாங்க. அவங்க பேர் வந்து கயல்விழி, சின்ன பொண்ணுதான், என்னை விட தங்கச்சி. அவ வந்து இப்ப என்னோட பிளட் ரிலேஷன் மாதிரி அவ்வளோ க்ளோஸா வந்து இப்ப நாங்க 2 பேர் இருக்கோம். அந்த அளவுக்கு அங்கேயுமே வந்து நாங்க 2 பேரும் க்ளோஸ். எனக்கு செஞ்சியில வந்து ரொம்ப க்ளோஸ், என்னோட எல்லாமே ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னா வந்து அது அவகிட்ட தான். அதுக்கப்புறம் செஞ்சி பக்கத்திலே இருந்து ஒரு அக்கா வந்து வந்திருந்தாங்க. ஸோ 2 பேரும் என் தம்பி நான் 4 பேர் வந்து அங்க வந்து தங்கி இருந்தோம். என் தம்பி ஏன் என்னோடவே தங்கி இருந்தான்றதை நான் அப்புறம் சொல்றேன். சாப்பாடு சரியில்லை சமைக்க போறோம்னு என்னோட வீட்டுக்காரர்கிட்ட சொன்ன மறுநாளே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கேஸு, சிலிண்டரு, காய்கறி, பழம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரு வண்டி பிடிச்சி ஏத்தி எடுத்துக்கிட்டு மறுநாளே செஞ்சில வந்து இறக்கி செட் பண்ணி ஒரு வேளை சமைச்சும் வச்சுட்டு போயிட்டாரு. ஆல்ரெடி மெயின்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிளாஸ் போயிட்டு இருக்கு, டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் குரூப் 4 முடிச்சு அப்பதான் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண போறேன். அவங்களாம் 4வது டெஸ்ட் முடிச்சுட்டாங்க. நான் வந்து 5வது டெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் டெஸ்டாவே போயிட்டு எழுத போறேன். போயிட்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்தா ஒண்ணுமே தெரியல. ஏதாவது தெரிஞ்சாதானே அதுல எழுதுறதுக்கு. ஒண்ணுமே தெரியல. திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன். பார்த்தோன்னே ரொம்ப பயம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் குரூப் 2A வந்து தனியா இருந்துச்சு. அப்போ வந்து வெறும் அப்ஜெக்டிவ் தான் வந்து அட்டன் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அட்டன் பண்ற அந்த எக்ஸாம்ல தான் ஃபர்ஸ்ட் குரூப் 2Aக்கு வந்து மெயின்ஸ் எடுத்துட்டு வராங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப்ல, அதாவது நம்ம 10th 12th public எழுதணும்ல, அந்த மாதிரி வந்து 5 மார்க் 12 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நான் வந்து 2014ல பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சுத்தமா ரிட்டன் பிராக்டிஸே இல்ல. எழுதுனா கையெழுத்து ரொம்ப கேவலமா வருது, ஏதோ காக்கா கிறுக்கி வச்ச மாதிரி இருக்குது. கையெழுத்தும் சுத்தமா நல்லா இல்ல, ஃபாஸ்டாவும் என்னால வந்து சுத்தமா எழுதவே முடியல. இந்த கை வந்து எனக்கு கிட்டத்தட்ட 3 தடவை உடஞ்சு என்னால எக்ஸாமே வந்து 10th 12th பப்ளிக்கே வந்து ஃபாஸ்டா என்னால எழுத முடியல. கையை உதறி உதறி தான் எழுதுவேன். அந்த மாதிரி கையும் எனக்கு வந்து பிரச்சனையா இருந்துச்சு. ஸோ ஃபாஸ்டாவும் எழுத முடியல. என்னடா இது ஒண்ணுமே புரியல, கையெழுத்தும் நல்லா இல்ல, ஃபாஸ்டாவும் எழுத வரல, மெயின்ஸ் நம்ம வந்துட்டோமே, என்னடா பண்றது, திரும்பி ஓடிடலாமா அப்படிலாம் சொல்லி கூட நான் வந்து யோசிச்சேன். என்னோட வீட்டு கஷ்டம் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம வீட்டுக்காரர் நம்மள இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க அமைச்சிருக்காரு, நம்ம இந்த மாதிரி பாதியில வந்து ஓடக்கூடாது, நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே தைரியத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சேன்.
உன்னால முடியாது முடியாதுன்னு வெளியே இருக்கவங்க சொல்றதை கூட நம்ம சமாளிக்கிறது ஈஸி. ஆனா நமக்குள்ள இருந்து ஒருத்தன் சொல்லுவான் பாருங்க, அவனை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி ஒரு போராட்டம் தான் நான் மெயின்ஸ்க்கு போனப்ப வந்து அனுபவிச்சேன். நானே வந்து எனக்கு வந்து சொல்லிக்கிட்டேன், என்னால முடியும் என்னால முடியும்னு சொல்லி நானே எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். எங்களுக்கு மெயின்ஸ் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு இருந்துச்சு. பேப்பர் 1க்கு வந்து தமிழ் தான். அது வந்து ஈஸியா இருக்கும். திருக்குறள், கட்டுரை வரைது அந்த மாதிரி ஈஸியா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேப்பர் 2க்கு வந்து சிலபஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து socio economic issues, polity, science and tech, current affairs, state தனியா சென்ட்ரல் தனியா, இதுதான் வந்து எங்களுக்கு மெயின்ஸ்க்கு வந்து சிலபஸா இருந்துச்சு. மெயின்ஸுக்கு சோர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா டேப்லயே கொடுத்துட்டாங்க. மாதா பிதா குருன்னு சொல்லி மூணா பிரிச்சு சிலபஸை வந்து தனித்தனியா பிரிச்சு அப்படியே வந்து புக்காவே போட்டு கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. பட் அதுல இருக்க சோர்ஸ் மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யூடியூப்லயும் சர்ச் பண்ணி என்னென்னோ சோர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ட்ரை பண்ணோம். பட் எதுவுமே வந்து வேலைக்கு ஆகல. கடைசியா என்ன பண்ணோம்னா சிலபஸ் எடுத்துக்கிட்டோம். சிலபஸ் எடுத்து இப்போ சோசியோ எக்கனாமிக் இஷ்யூ அப்படின்னு இருக்குன்னா அதுல வந்து பாவர்ட்டி அப்படின்னு இருக்குன்னா அந்த பாவர்ட்டியை மட்டும் எடுத்து அது சம்பந்தமா இருக்கிற நோட்ஸ் பிளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அதோட ஆட் பண்ணி ஒரு நோட்ஸா வந்து ரெடி பண்ணி நாங்க வச்சுக்கிட்டோம். கடைசியா இந்த மெத்தட் தான் வந்து எங்களுக்கு மெயின்ஸ்க்கு படிக்க வந்து ஈஸியா இருந்துச்சு. நாங்களே வந்து ஒவ்வொரு டாபிக்கா வந்து நோட்ஸ் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் படிக்கும்போது தான் வந்து அது ஈஸியா இருந்துச்சு. இதுக்கு சிலபஸ் பார்த்துட்டோம். எவ்வளவு கொஸ்டின் எத்தனை மணி நேரத்துல எழுதுறதுன்னு பார்க்கலாம். 300 மார்க்குக்கு 3 மணி நேரம் எழுதணும். அதுல கொஸ்டின் எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா 6 மார்க் கொஸ்டின் வந்து 15 கொஸ்டின் எழுதணும், 12 மார்க் கொஸ்டின் வந்து 10 கொஸ்டின் எழுதணும், 15 மார்க் கொஸ்டின் வந்து 6 கொஸ்டின் எழுதணும். இது எல்லாத்தையுமே அந்த 3 மணி நேரத்துக்குள்ள எழுதணும். இதை 3 மணி நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னா பேப்பர்ல வச்ச கையை எடுக்கவே கூடாது. எடுக்காம எழுதினா மட்டும்தான் அந்த பேப்பரை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். எனக்கு வந்து மிகப்பெரிய டாஸ்கா இருந்ததே வந்து பேப்பர் கம்ப்ளீஷன் தான். என்னால சுத்தமா எழுதவே முடியாது. 4 டெஸ்ட் அட்டன் பண்ண வரைக்கும் நான் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. 5வது டெஸ்ட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே வந்து ஒரு வெறியோடவே டெஸ்ட்டுக்கு வந்து போயிருந்தேன். போயிட்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே வச்ச கையை எடுக்கவே இல்லை. ஃபாஸ்டா வந்து நான் பாட்டுன்னு எழுதிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச கொஸ்டின்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்ச கொஸ்டின்லாம் அட்டன் பண்ணிட்டு தெரியாத கொஸ்டின்ஸ்லாம் கூட இருக்கும். அது என்ன அப்படின்றது மட்டும் ஒரு வரியில தான் தெரியும். ஆனா அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலா வந்து ரிலேட்டடா வந்து நம்ம எழுத வேண்டிய இருக்கும். அந்த மாதிரி எழுதி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்றேன். அந்த டைம் வந்து இந்த கையில இங்க இருந்து இந்த முட்டியில இங்க இது வரைக்குமே வந்து வலிக்க ஆரம்பிக்கும். அந்த வலியும் பொருட்படுத்தாம எழுதினா மட்டும்தான் வந்து நம்ம பேப்பர் கம்ப்ளீட் பண்ணவே முடியும். ஃபர்ஸ்ட் டைம் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணி இன்சார்ஜ் கையில கொடுத்துட்டு இன்ஸ்டியூட்டை விட்டு வெளியே வரும்போது கையை உதறிக்கிட்டே வரும்போது ஒரு ஃபீல் வரும் பாருங்க, டன் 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 அப்படின்னு ஒரு பீஜம் போட்ட மாதிரி செம்ம ஃபீலா இருக்கும். அது வந்து மெயின்ஸ் எழுதுறவங்களால கண்டிப்பா வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபீலிங்கு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு படிச்சு மெயின்ஸ் நல்லா எழுதுற 4 பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த 4 பேர்ல நானும் ஒரு ஆளா வந்தேன். 4வது ஆளா நான் தான் இருப்பேன். அங்க இன்ஸ்டியூட் வெளியே வந்து போர்டுல வந்து போட்டோ எல்லாம் ஒட்டுவாங்க, யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு. அதுல 4வது ஆளா என்னோட போட்டோ ஒட்டியிருக்கோம். அதை பார்க்கும்போது இன்னுமே வந்து சந்தோஷமா இருந்தது. ஒண்ணுமே தெரியாம வந்தோம், இப்ப வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம படிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைச்சு எனக்கே வந்து சந்தோஷமா இருக்கும். அன்னைக்குதான் நம்மளாலே மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற மிகப்பெரிய கான்பிடன்ஸ் வந்து எனக்கு வந்துச்சு. அந்த கான்பிடன்ஸ் தான் அடுத்தடுத்த படியை நோக்கி எனக்கு ஓட வந்து ஒரு உத்வேகம் கொடுத்துச்சு.
tnpsc என்னன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் எக்ஸாம் சிலபஸையும் மாத்துறாங்க, மெத்தடையும் மாத்துறாங்க, புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு வந்து மெயின்ஸ் வச்சிருந்தாங்க, அந்த எக்ஸாமுக்கு மட்டும் தான் மெயின்ஸ் இருந்தது. அடுத்த எக்ஸாமுக்கே வந்து மெயின்ஸ் எடுத்துட்டாங்க, மறுபடியும் ஆப்ஜெக்டிவ் டைப்பை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்க எழுத போறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் மெயின்ஸ்க்கு படிச்ச அந்த சிலபஸோ இல்ல அந்த மெத்தடோ அந்த கொஷினோ எதுவுமே வந்து இப்ப இருக்கிற மெயின்ஸ்க்கு வந்து வராது. இப்ப அப்படியே வந்து சிலபஸையும் மாத்திட்டாங்க. ஸோ டோட்டலாவே வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பாவே இருந்தாலும் நிறைய கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் புக் வந்து போக தான் செய்யும். ஏன்னா அதுல வந்து சப் ரிஜிஸ்டார், முனிசிபல் கமிஷனர் அந்த மாதிரி ஹையர் போஸ்ட் வந்து எடுக்கிறதுனால கண்டிப்பா வந்து கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக நம்ம அதர் சோர்ஸ்ன்னு தேடி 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 எவ்வளவுதான் படிக்க முடியும்? அதனால உங்களுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸ் ரிலேட்டடா உங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ அதை வந்து 100% நல்லா படிச்சுட்டு போங்க. அதை வச்சு நம்ம வந்து தெரியாத கொஸ்டினை கூட அட்டன் பண்ண முடியும். என்னோட மெயின்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பாதி தான் இந்த வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் எக்ஸாம் நெருங்க நெருங்க நாங்கள் ரூம்ல எப்படி படிச்சோம், ரூம்மேட்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணாங்க, நாங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, அது இல்லாம நிறைய எமோஷ்னலான மொமெண்ட்ஸ்லாம் எனக்கு வந்து செஞ்சில கிடைச்சது. இந்த ட்ரெஸ் கூட நான் வந்து செஞ்சில எடுத்தது தான். இது வந்து ஒரு மெமரியாவே நான் வந்து வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.